I okay. उंड लॉन्च टूनिंग अन्नाथ सपोर्ट हेरीटेज विजी मेकिंग काम अगेन

for 3 4 years or say 2 3 years i have worked in uh, kumarikannan i i think they they've been very respectable respectable respectful of me and uh, very very hospitable and i think all of these values reflect in their collections and how they run the brand and i really appreciate that அண்ட் நம்ம தமிழ் கலாச்சாரம் நம்ம ஹிஸ்ட்ரியோட கதைகளை அவங்க ஜுவல்லரி மூலமா பீபிளுக்கு கொண்டு போனோம்னு நினைக்கிறது உண்மையாகவே ரொம்ப அழகான விஷயம் நான் நினைக்கிறேன் ஸோ ஐ அம் ரெடி டு பி ரெப்ரெசண்ட்டிங் தீஸ் கலெக்ஷன்ஸ் அண்ட் வேறு சிம்ப்லிஸ்டாண்டிங் த பியூட்டிஃபுல் ஸோ தேங்க் யூ ஏவியா தேங்க் யூ சுதா சார் தேங்க் யூ தேங்க்

Ana mala pyar se bhi desh mein hai. Ha bolo. Wo mission Ja, yeah, ne? Nah. dai ello tonlede okey okay. okay, ma okey dad arai loti base neka na de se tan riekle okay, tanle getle alai bonna indi yeu koilae patom onta su dia chuma okey na pokata இங்க வந்து क्वेश्चन एंड ஆன்சர்ஸ் நீங்க கேட்கலாம் அபௌட் தி கலெக்ஷன் அபௌட் தி ப்ராடக்ட்ஸ் சார் குமாரி கட்டல் ஃபர்ஸ்ட் செகண்ட் என்ன கேட்க நீங்க கேட்கலாம் இங்க चाहिँ எலக்ட்ரிக்ஸ் சார் இதுல என்ன இருக்கு சார் குமாரி ஃபர்ஸ்ட் 2000 சொல்லிருக்கீங்க புது டிசைன்ஸ் என்னாக்கா அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் இல்லையா நம்மளோட டெக்ஸ்டைல் ஆகட்டும் இல்லை நம்மளே நம்மளோட மென்னோட ஷர்ட்ஸ் ஆகட்டும் ஒரு தடவை வாங்கும்போது அடுத்த தடவை இன்னும் பெட்டராக வாங்கணும் அப்படின்றது வாங்குறோம் இல்லையா ஸோ அதே போல் மொபைல் ஃபோன்ஸும் எடுக்கட்டும் ஒவ்வொரு மாடல் புதுசு புதுசாக வரும்போது புது புது டெக்னாலஜி புது புது ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி ஸோ அது என்னென்னாக்கா இயற்கையாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை செய்யும்போது நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துட்றோம் பட் அடுத்த முறை செய்யும்போது அதை விட பெட்டராக கொடுக்கணும் அதுக்கு என்னலாம் செய்யலாம் அப்படின்றது ஒரு ஆஸ்பெக்ட் அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா குமரிகண்டம் ஒன் பாயிண்ட் ஓ ஃபென்டாஸ்டிக் கலெக்ஷன்ஸ் நல்ல வரவேற்பு கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருமே நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க பட் எங்களுக்கு என்னென்னாக்கா சேவியாக சொன்ன மாதிரி அந்த ஹோல் இன்னும் பெட்டராக எப்படி கஸ்டமர் கொடுக்கலாம் அப்படின்ற இதில் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வேலைகள் அதிகமாகும் இன்னும் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இன்னும் புது புதுமையாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த டிசைன்ஸை செய்யலாம் அப்படின்றது தான் இதனோட மெயின் ஸ்கோப் ஆஃப் ஒர்க்காக இருந்தது அதை நாங்கள் நல்ல விதமாக அச்சீவ் பண்ணோம் இட் ஹஸ் கம் அவுட் ஈவன் பெட்டர் இது செய்ய வந்து இது கைமுறையாக பண்ணுறீங்களா இல்லை மிஷின் வச்சு பண்ணுறீங்களா சார் சார் இப்போ ஒன் பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோஃபோமிங் டெக்னாலஜியில் வந்து ஜுவல்ரி பண்ணும் ஸோ இட் இஸ் அ மிக்ஸ் ஆஃப் ஹேண்ட் அண்ட் மிஷின் சோ இப்போ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா இப்போ கோல்ட் ரேட் நீங்க பாத்தீங்கன்னா ஏறிட்டே இருக்கு வந்து இன்னும் லைட் வெயிட்ல ஒரு ஒரு பிரம்மாண்டமாக பெட்டர் டிசைன் பார்வையான டிசைன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சோ நாலு டெக்னாலஜி வந்து மிக்ஸ் ஸோ ஒன் இஸ் கேஸ்டிங் ஒன் இஸ் ஹேண்ட்மேட் ஒன் இஸ் எலக்ட்ரோஃபோமிங் அண்ட் அனதர் ஒன் இஸ் அண்ட் ஸ்டட்டட் ஜூட்டரி பண்ணுவாங்க அந்த ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் கையிலே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ஸோ இந்தியாவோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆர்டிசன்ஸ் வச்சுட்டு ஐ திங்க் வி மேட் திஸ் குமாரி கண்டம் கலெக்ஷன் டூ பாயிண்ட் டூ பாசிபிள் நிறைய வந்து ஷோரூம்ல ஷாப்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டிஸ்கோட் தரணும்

அதுக்குண்டான டெக்னாலஜி அதுக்குண்டான போடுறாங்க அதே போல மற்ற ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் ஆல்சோ இல்லையா அவங்களுக்கும் லேபர் அந்த அந்த மாதிரி மாதிரி போகுது பார்த்தீங்கன்னாக்கா மேன் ஹவர்ஸ் பொதுவாக ஒரு பொருள் தயார் பண்ணும்போது எவ்வளவு மேன் ஹவர்ஸ் இதுக்கு தயார் பண்றாங்க அந்த மேன் ஹவர்ஸ் தான் இதுல சார்ஜஸ் உங்களுக்கு வருது இப்போ நமக்கு வந்து ஒரு சிம்பிள் ஒரு சில சம் ஐட்டம் சம் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எளிமையாவே பண்ணக்கூடியதாக இருக்கும் சில ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்மேட் செயின்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் வந்து இப்போ நம்ம இப்போ வேலை செஞ்சோம்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே தயார் பண்ணிடலாம் ஆனா சில வேலைப்பாடு செயின்லயே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகும் அந்த மாதிரி நெக்லஸ் ஆரம் ஒடியானம் கை வங்கி இந்த மாதிரி இதுலையும் இதே நுணுக்கங்கள் இருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அதில் டைம் செலுத்தி நம்ம வேலை அதுக்கு அதுக்குண்டான காஸ்ட் கூடுதலா வரும் இதுலயே இன்னொரு பதில் ஒன்று இருக்கு சொல்றேன் இப்போ நம்ம ஆண்கள் என்ன பண்ணுவோம் பொதுவாக என்னென்னாக்கா கம்மிக்கு வாங்கி நம்ம வந்து சேமிக்கலாம் எதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணணும் அப்படின்ட்டு ஆனால் பெண்களோட மென்டாலிட்டி என்னென்னாக்கா போட்டுக்கிற நகை வந்து ரொம்ப அழகாக இருக்கணும் பார்த்து நாலு பேர் பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது அப்ரிஷியேட் பண்ணணுன்றது அது பெண்களோட இயல் இல்லையா இப்போ அந்த அதில் என்ன நடந்துருதுனாக்கா கம்மி சேதாரத்தில் கம்மி வேலைப்பாடில் நம்ம வாங்கி போடும்போது ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் போட்டுப்பாங்க நாலாவது ஃபங்க்ஷன் அவங்களுக்கு வந்து மாற்றிக்கணும்னு சொல்லுவாங்க ஏன் சொல்கிறாங்கனாக்கா மற்றவங்க இவங்களோட அழகாக போட்டுட்ருப்பாங்க விலைப்பாடு இன்னும் அதிகமாக இருக்கும் இல்லை ஸோ லாட் ஆஃப் ரீசன்ஸ் பாலிஷ் லாங் வெயிட்டி இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கிறதுனால இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லுவாங்க உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கம்மி விலையில் பத்து பர்சன்ட்டுன்றது ஓகே என் பட்ஜெட்டுக்கு இது ஏற்ற மாதிரி இருக்குன்ட்டு இதே ரொம்ப வேலைப்பாடோட ஒரு பதினஞ்சு <laughs> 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 <laughs>

கரெக்டான விலையிலே இருக்கணும் இது மூணுமே இருந்தால் தான் உங்களுக்கு லாங் ரன் வரும் நீங்கள் விலையை மட்டும் பார்த்தீங்கன்னா மற்றதில் குவாலிட்டிலேயோ இல்லை ஃபினிஷிங்லேயோ காம்ப்ரமைஸ் ஆகிடணும் ஃபினிஷிங் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை கூடுதலாக கொடுக்க வேண்டியதாக போயிடும் ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி இது வந்து ஓகே இது நல்லா இருக்கு பொருள் இது உழைக்குமா நல்லா இருக்குமா நாள் நீடிக்குமா இப்போ நீங்களே சொல்கிறீங்க ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்லாம் இது ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வேலைப்பாடு ரொம்ப முக்கியம் ஏன்னா கட்டிங் பாலிஷ் சொல்றது வந்து நல்லா நயமா கரெக்டா தயார் தான் இருக்குமோ தவிர அவசர அவசரமா செஞ்சேன்னா உங்களுக்கு வந்து அதனோட பாலிஷோ கொலைவழிப்போ அதான் சார் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் மட்டுமே வேணும்னு வச்சுக்கோங்களேன் தரத்தை மறந்துடணும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னாக்கா தரமான பொருள் வாங்கணும் நியாயமான விலையில வாங்கணும் அதுதான் உங்களுக்கு சொல்றேன் டிஸ்கவுண்ட் மட்டும் வேணும்னாக்கா நீங்கள் வந்து இப்போ ஹோட்டல்ல போய் சாப்பிடும் போது கீ போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது டால்டா போட்டால் நல்லதா ஆ அப்போ அது விலை கம்மியாக இருக்கும் அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா நல்லா தரமாகவும் இருக்கணும் அதே சமயம் விலையும் கம்மியாக இருக்கணும் ரெண்டையுமே மிக்ஸ் மிக்ஸாகி வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு நல்லது அதுக்காக சொல்ல வரோம் அதாவதுங்க இப்போது கோல்டு மே கோல்டு மேலேயே எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குனாக்கா விலை ஏறிட்டு இருக்கு நம்ம வந்து நம்ம கல்ச்சர்லி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஒவ்வொரு சா சாஸ்திரம் சம்பிரதாயம் ஒவ்வொரு விசேஷத்துக்கு நம்ம வந்து கா இது பவுண்டு வாங்கி வைக்கணும் பிடிக்கணும் அப்படின்றது எதுக்காக இருக்குனாக்கா பெரியவங்க வந்து இது ஒரு நல்ல சேமிப்பாக இருக்கும் அவசரத்துக்கு இது உதவும் இன்னொன்று நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது தான் இருக்கு இது வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் மேலே போகும் கீழே இறங்கும் மேலே போகும் கீழே இறங்கும் ஆக தான் செய்யும் அதாக தான் செய்யும் ஆனால் என்னென்னாக்கா லாங் ரனில் பார்த்தீங்கன்னா விலை ஏற தான் செய்யும் அதே அதனால தான் இப்போ டெக்னாலஜி இப்போது நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் ஏகர் சொன்ன மாதிரி நாங்கள் என்ன அடாப்ட் பண்ணியிருக்கோம்னாக்கா பார்வைக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹாரம் எடுத்திங்கன்னா நூறு கிராம்னாக்கா நாங்கள் அதை அறுபது கிராம்லேயே அந்த நூறு கிராம் லுக்கு கொடுத்துட்டோம் ஸோ உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் அதுலேயே உங்களுக்கு சேமிப்பு நல்ல பொருள் ஆனால் எடையும் கம்மி ஃபினிஷிங்கில் எது விதமான உங்களுக்கு மாற்றமும் இல்லை அதை டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணுது இல்லை சார் அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது ஏன் ஏன் சொல்ல வரீங்கன்னாக்கா இதில் பல ஃபேக்டர்ஸ் இருக்குது முதல்ல இது வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் வந்து நம்ம கோல்டு வந்து அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இதெல்லாம் இல்லாத வகையில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் தான் விலை குறையும் தீபாவளி பொங்கல்னால் விலை ஏறும் அந்த மாதிரி இப்போ வந்து இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது போ போர் நடக்குது ரஷ்யாவில் போர் நடக்குது இல்லை யுக்ரைன் ரஷ்யாவில் போர் நடந்துகிட்ருக்கு அப்புறமா வந்து சைனா பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து நிறைய அவங்களோட ரிசர்வ்ஸ் எல்லாமே கோல்டாக இருக்காங்க இப்போ வந்து இப்போ இப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணியிருக்காங்க அவங்க ரிசர்வ்ஸ் வாங்கறதில்ல அதனால கொஞ்சம் விலை வந்து ஒரு ஓரளவுக்கு ஸ்டேபிளாகவும் இருக்குது ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு ஸோ இது பல ஃபேக்டர்ஸ் இருக்கு இது வந்து கோல்டு வந்து எதனால வெலை ஏறுது ஏன் குறையுது அப்படின்றத பட் லாங் ரன்ல பார்த்திங்கன்னா விலை ஏற தான் செய்யும் சடனாக ஏறும்போது ரொம்ப அதிகமானமாதிரி இருக்கும் பட் அது அஸ் அது வந்து நம்ம நமக்கு அது பழகிடும் ஐ தேங்க் கொஷன்ஸ் உஷன் போகணும்னு நினைக்கிறேன் ஒன்றா ஒன்னு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் சார்

எஸ்பெஷலி குமரிக்கண்ணன் டூ நாங்கள் ஷூட் பண்ணும் போது நான் நடுவில் கூட வேறு ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்போ ஆக்சுவலி டீமே வந்து ரொம்பவே அக்காமடேட்டிங்காக இருந்தாங்க ஸோ அந்த என்வாயன்மெண்ட் க்ரியேட் பண்ணி கொடுக்கும் போது அண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆடு க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து டீமில் பேஷ்னட்டாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு ஒரு ஹார்ட்டோட அது அவுட்புட் வரும் ஸோ அட்வே இந்த டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப பேஷ்னட்டாக ஹார்ட் ஒர்க்கிங்காக ஒர்க் பண்ணுறதுனால எனக்குமே ரொம்ப அன்னைக்குன்னே எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது ஷூட்டும் ஹெக்டிக்கா இருந்தது அது தவிர வேற ஒர்க்கும் இருந்தது பட் டு பி வெரி ஆனஸ்ட் நான் முடிச்சுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது அண்ட் ஓகே இதை நம்ம பண்ணியிருக்கோம்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது நான் தான் சொன்னேன் எனக்கு வந்து பிராண்டோட வேல்யூஸ் முக்கியம் ஸோ அவங்க என்கிட்ட ரொம்ப ஹாஸ்பிட்டபுளாக இருந்தாங்க அப்புறம் என்கிட்ட ரொம்ப மரியாதையாக இருந்தாங்க அன்பாவும் இருந்தாங்க ஸோ எனக்கு அதுதான் முக்கியம் நான் அவங்க கிட்ட திரும்ப கூட சொல்லிட்டே இருப்பேன் நான் எனக்கு அது எண்ட் ஆஃப் த டே பிராண்டோட இவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணுன்றது எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக பட்டுச்சு ஸோ ஃபர் தோஸ் ரீசன்ஸ் நானும் திரும்ப அவங்களோடைய அப்புறம் வந்து ஸ்டாப் 1 பண்ணிட்டீங்க நெக்ஸ்ட் ஸ்டாப் 2 போவோம்ங்க ஆரிட்டையில இதெல்லாம் படுவாங்க கரெக்ட் தேங்க் யூ தேங்க் யூ